அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro_SU_Suresh. தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது நரை முடி பிரச்சனை யாருக்கு வரும் அப்படின்னு பார்க்கலாங்க. சரி, வயதானவுடன் நரை முடி பிரச்சனை வரும். ஆனால் இளமையிலேயே வரக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பாக ஒவ்வொரு பதிவுடன் நம்ம சாஸ்திரம் சம்பந்தமான சில விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்குறோம் ஒரு சில இரண்டு விஷயங்களை பார்க்கலாம். ஒன்று, ஆனி மாதத்தில் தினமும் ஒரு வேளை மட்டும் உணவு உண்டு விஷ்ணுவை பூஜை செய்தால் சிறந்த ஐஸ்வர்யத்தை அவர்கள் பெறுவார்கள். ஆனி மாதத்தில் தினமும் ஒரு வேளை மட்டும் போஜனம் செய்து விஷ்ணுவை பூஜிக்க வேண்டும், மிகச்சிறந்த ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சொன்னது யாருன்னா பீஷ்மர். அடுத்து இரண்டாவதாக நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அரசங்குச்சி, நெல்லிக்குச்சி, வில்வக்குச்சி இதெல்லாம் வச்சு பல் துலக்க கூடாது. அப்படி துலக்க இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல, இருந்தாலும் அதாவது குச்சியில் துலக்கிற மாதிரியான ஒரு சில சூழல்கள் வந்தால் இந்த குச்சிகளை அவாய்ட் பண்ணிடணும். அப்படி செய்தால் அந்த நாட்களானது உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும். சரிங்களா? ரைட், இப்போ ரெண்டு விஷயங்கள் பார்த்தாச்சு. அடுத்ததாக நண்பர்களே, நம்ம இந்த ஜனவரி மாதம் 2ஆம் தேதி ஜோதிட அடிப்படையை பயிற்றுவிக்கும் வகுப்பானது வாட்ஸ்அப் மூலமாக ஆரம்பிக்க இருக்கின்றது. ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும், ஜோதிட அடிப்படைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் கொண்டவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அந்த கோர்ஸ் சம்பந்தமான விவரங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். சரி, அடுத்து முக்கியமான இளைஞர்களின் பிரச்சனையான நரை முடி பிரச்சனை. இது யாருக்கு வரும் அப்படின்னா ஒரு சிம்பிளான விதி தாங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் சனி சூரியன் ஆகிய கூடியிருந்தாலும் அல்லது சனி சூரியன் சாரம் வாங்கியிருந்தாலும், சூரியன் சனி சாரம் வாங்கியிருந்தாலும், சனி சூரியன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் இவர்களுக்கு இளமையில் நரைமுடியானது வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, வேற எப்போ இருக்கும் அப்படின்னா திடீர்னு நரைமுடி சிலருக்கு வரும். அப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கின்ற ராசியில் கோச்சாரத்தில் சனி பகவான் அந்த சூரியன் இருக்கிற ராசியிலேயோ திரிகோணத்திலேயோ செல்லும் பொழுது நரைமுடி வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இதுதான் ஒரு சிம்பிளான பாரம்பரிய ஒரு விதி. நரைமுடி பிரச்சனை சனி சூரியனால் அவை ஏற்படுத்தப்படுகிறது. சரிங்களா நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.